இரண்டாவது காரியம், நாம் தேவனை எப்படி அறிந்து கொள்ள முடியும், எப்படி நாம் அறிந்து கொள்வது என்று நாம் என்பதை குறித்து நாம் படிக்கவிருக்கிறோம். அதுமல்ல மட்டுமல்ல, தேவன் நமக்கு எல்லா விதத்திலும் தேவன் நம்மை நன்மை செய்து கொண்டிருக்கிற தேவனாகவே இருக்கிறார். அதை காட்டிலும் ஒரு பெரிய காரியம் இந்த உலகத்துக்குள்ள எதுவுமே இல்லவே இல்லை. ஏனென்றால் தேவன் நல்லவராகவே தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தேவன் இப்படிப்பட்ட காரியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எப்படி காரியம் தானே, இதுக்கு நம்ம ஒரு பேர் நம்ம வச்சிருக்கிறோம், வேதாகம விருந்து. வேதாகம விருந்து என்று இதுக்கு ஒரு பேர் நம்ம வச்சிருக்கிறோம். என்ன பண்றது? இந்த வேதாகம விருந்து இது பற்றி தான் நம்ம மொத்தம் 60 பாடங்கள். எத்தனை பாடங்கள்? 60 பாடங்களை நாம் இருப்போம். இன்னைக்கு ரெண்டு பாடத்தை, இன்னைக்கு முதல் ரெண்டு பாடத்தை குறித்து இன்னைக்கு நம்ம எடுப்போம். நம்ம இந்த நாட்கள் நாம் பார்க்கும் பொழுது அநேக காரியங்களை நம்ம ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? எல்லா மனிதர்களும் நினைக்கலாம், அவருக்கு என்ன, ஆண்டவர் அவருக்கு ரொம்ப நல்லது செய்கிறாரு, எனக்கு பாருங்க ரொம்ப கஷ்டத்தையே கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, அப்படி என்பது இல்லவே இல்லை. ஏனென்றால் தேவன் தாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்கிறார் என்பதை இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், நம்ம இந்த நாட்கள் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இந்த 2025வது வருடம், எத்தனை வருடம்? 2025, 2025 இல்லைங்களா? இது எதை நமக்கு காண்பிக்கிறது? இந்த 2025 வருடம் எதை நமக்கு காண்பிக்கிறது? ஜீசஸ், இயேசுவை நமக்கு காண்பிக்கிறது. இயேசு இந்த உலகத்துக்கு வந்து எத்தனை நாள் இருந்தாரு? இயேசு இந்த உலகத்துக்கு வந்து அதுக்கு முன்ன எங்க இருந்தாரு?
நீங்க இதை நம்ம என்ன செய்கிறோம்? இந்த வேதத்தை நம்ம கணக்கு வச்சுதான் இந்த காலங்களையே ரெண்டாக பிரித்திருக்கிறார்கள். காலங்களையே ரெண்டாக பிரித்திருக்கிறார்கள். அப்படின்னா இந்த இயேசுவையே தான் கணக்குல வச்சு பிரிச்சிருக்கிறாங்க. இயேசு பிறந்த நாட்கள் இருந்து இந்நாள் வரைக்கும் 2025 வருடங்கள் இருக்கிறது. அதுக்கு முன்பாக அவர் எங்கே இருந்தார்? இல்ல, அதுக்கு முன்பாக அவர் பழைய ஏற்பாட்டின் நாட்களிலேயே அவர் எங்கே இருந்தார் என்றால் இந்த பூமியில் தான் அவரே இருந்தார். அவருக்கு நிறைய நாமங்கள் கொடுக்கப்பட்டது, நிறைய நாமங்கள்லாம் கொடுக்கப்பட்டது. அதுக்கு முன்பாக தான் இயேசு என்கிற ஒரு நாமத்தை அவருக்கு கொடுத்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி அவர் எங்கே இருந்தார் என்றால் அவர் இந்த பூமியிலே தான் இருந்தார். பூமி என்னைக்கு அவர் உருவாக்கினாரோ, பூமி அவர் என்னைக்கு அவர் உருவாக்கினாரோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை அவர் அந்த பூமியிலே தான் இருக்கிறார். அதான் அந்த வேத சொல்லுகிற காரியங்கள். ஆகையா என்ன சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் கேட்பாங்கல்ல, சொல்லுங்க.
வார்த்தையாக இருந்தார். வார்த்தையாக இருந்தார். ஆவியாக இருந்தார்.
என்ன?
அவர் தூதனாக வெளிப்பட்டார்.
ஓகே, வெளிப்படுகிறார் இல்லையா? ஆனா தேவன் இந்த கடைசி நாட்களில் எப்படி நமக்கு வெளிப்படுகிறார்? தன்னுடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட அவர் வெளிப்படுகிறார். அவருடைய வார்த்தை எங்கே இருக்கிறது? அவருடைய வார்த்தை எங்கே இருக்கிறது? வேதம். வேதம் தான் அன்னைக்கு அவருடைய வார்த்தையே. தேவன் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக, தன்னுடைய வேதத்தின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். வேற எதுலையுமே இல்லை. அதோட இந்த 2005 வருஷம் வந்து கடைசி நாட்கள். என்ன நாட்கள்? கடைசி நாட்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள் கடைசி நாட்கள். இது நாம் எடுத்து நாம் படிக்கும்போது வேதம் அதுதான் சொல்லுகிறது. இந்த கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு இந்த பூமியில் வருகிற நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நாட்களில் இந்த நாட்கள் இருக்குது. ஏன்னா வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டிலே 4000 வருடம். எத்தனை வருஷம்?
4000 வருடம். இந்த புதிய ஏற்பாட்டில் வந்து எத்தனை வருஷம்? 2025 வருஷம். அப்ப நான் பார்க்கும் பொழுது மொத்தம் 6000 வருடம் ஆகிறது. 6000 வரும். இது நம்ம 7000 வருடத்தில் இப்பொழுது நாம் எடுத்து நாம் வைத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட தேவனை நாம் எந்த அளவுக்கு நாம் பயபக்தியோடு கூட நாம் ஆராதிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இல்லைங்களா? தேவன் வந்து இந்த வருஷத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு புதிய வருஷம் பிறந்து எத்தனை நாள் ஆகுது? புது வருஷம் பிறந்து நமக்கு எத்தனை நாள் ஆகுது? 8 மாதங்கள் முடிந்து விட்டது இல்லையா? ஆனாலும் நம்ம அடுத்து திரும்ப புது வருஷம் என்னைக்கு வருது? இன்னும் 4 மாசம் தான் இருக்கு இல்லைங்களா? இது என்ன செய்யறோம்? நம்ம ஒருத்தரை ஒருத்தர் வாழ்த்திக் கொள்ளுகிறோம். ஒருத்தரை வாழ்த்திக் கொள்ளுகிறோம். அது மட்டுமா என்ன பண்ணுவோம்? புதுசா ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார் பாரு, இதுதான் எனக்கு ஆண்டவர் கொடுத்தார் அந்த வாக்குத்தத்தத்தை. இந்த 2026 வருஷம் காடி நாம் எடுத்து வைக்கிறோம்னா எப்படி நம்முடைய வாழ்க்கை தரம் என்று நடந்து கொண்டிருக்கிறது. 2019ஆம் வருஷம் எத்தனை வருஷம்? 19ஆம் வருஷம் என்ன நடந்தது? என்ன வந்து அப்பதான் எது யாரு, இல்ல பகைவன் யாரு, இல்லைன்னா பெரிய பணக்காரர் யாரு, ஏழை யாரு அப்படின்ற எதுவுமே அங்க என்பதுமே இந்த வேதத்தான் அவனுக்கு வழியை காண்பித்தது. எல்லா ஜனங்களுக்கும் என்ன செஞ்சது? எல்லா ஜனங்களுக்கும் பெரிய பணக்காரன் தான் அவன், ஆனா செத்து போயிட்டான். அவனை எரிக்கிறதுக்கு வந்து இடம், அங்க இடம் என்பது இல்லை. ஏன்னா அவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்து அவனுக்கு விட்டது. ஏனென்றால் தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலங்களையும் சரியாக இருந்து கொள்கிறவர் என்று வேதவசனம் சொல்றது. பிரசங்கி எழுதின புத்தகத்துல 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற பிரகாரம் தான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு.
எல்லா விதமான வியாதிகளை பெற்றுக்கொண்ட ஒரு காலம்தான் உண்டு. இதை காட்டிலும் ஒரு அந்த 2019ஆம் வருஷம் வந்த ஒரு கொள்ளை நோயினால ஒருத்தக்கிட்ட போய் நீங்க போய் கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா என்னப்பா சொல்லுவாரு? கடவுள் இருக்கிறாரையா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? அல்லது வேறு ஜனங்கள் வந்து எதை பற்றி சொல்லுவார்கள்?
நாத்திகனை கேட்டா கடவுள் இல்லைன்னுவான். நாத்திகனை கேட்டா கடவுள் இல்லைன்னுவான். ஆத்திகனை கேட்டா கடவுள் உண்டு.
இது அதான் சொல்றாரு. ஆனா கொஞ்சம் குறை எல்லாருமே இந்த இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை தவிர மற்ற எல்லாருமே கடவுள் என்று ஒருவர் இருந்தால் இப்படிப்பட்ட கொள்ளை நோய் எல்லாம் வருமாப்பா, இப்படிப்பட்ட வருமா என்று கேட்பார்கள். இதை காட்டிலும் அவரு எது என்று சொல்லுகிறது ஏனென்றால், மனிதன் ஏனோ தானோ என்று அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு சாப்பிட்றோம், இன்னைக்கு என்ன செய்யறான்? சாப்பிட்றோம். நாளைக்கு என்ன செய்யறான்? செத்து போயிடுறான். இப்ப இவர் சொல்றாரு, இன்னைக்கு சாப்பிட்றோம் நாளைக்கு சாப்பிட்றோன்னு சொல்றாரு. ஆனா இப்ப சாப்பிட்றாரு, ஆனா அடுத்த நிமிஷத்துல என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இதை காட்டின ஒரு விவர காரணம் ஏனென்றால், ஏழை ஏழையாகவே செத்து போறான். பணக்காரன் பணத்து மேல போய் அங்க பணக்காரனாவே செத்து போயிடுறான். ஆனால் கடைசி அவனுக்கும் அதே ஒரு 6 அடி பள்ளம் தான். அதே போல இவனுக்கும் ஒரு 6 அடி பள்ளம் தான். ஒண்ணுமே இல்லை. தேவனை நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த நாட்கள் இருந்து இந்த நாட்கள் வரை, இந்த நாட்கள்னா தேவன் மனிதனை படைத்த பொழுது தேவன் ஒருவர் இல்லை என்கிற ஒரு கூட்டு, ஒரு குழு வந்து அப்பந்தே என்ன செஞ்சாங்க, வந்து உருவாக்குனாங்க. இப்ப தேவன் இல்லை என்று மதிகேடன் தம்முடைய இருதயத்தில சொல்லுகிறான் என்று வேதத்திலே சொல்லப்படுது. அதே போலதான் இன்னைக்கு தேவன் இல்லை என்று ஜனங்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இருக்கிறார்கள். அவரெல்லாம் தேவன் இல்லை என்று தான் சொல்லுகிறார்கள். இந்த வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு நேரங்களில் தேவன்தான் இந்த காரியங்கள் எல்லாம் செய்து வருகிறார், இந்த காரியங்கள் எல்லாம் செய்து வருகிறார் என்கிற ஒரு சத்தியத்தை சாதாரண ஒரு மனிதனுக்கு அது தெரிவது இல்லை. ஏன்னா இன்னைக்கு நீங்களும் நானும் வாழ்றோம் இல்லையா? நம்ம ஏன் என்று நமக்கு ஒண்ணுமே தெரிவது கிடையாது. ஏனென்றால் தேவன் ஒரே ஒரு காரியமாக தான் நாம் இன்னைக்கு நம்ம எப்படி நம்ம தேவன் நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக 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 ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. இல்லைங்களா? அதே போலதான் இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.